ஜெபம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம் பிதாவே, ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே, ஸ்தோத்திரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம். எங்கள் பிதாவே, கடந்து போனதான ஒவ்வொரு சமயங்களில் எல்லாவற்றிலும் தேவரீர் அடியார்களுக்கு போதுமான தேவனாக இருந்து அடியார்களை பாதுகாத்ததற்காகவும் ஸ்தோத்திரிக்கிறோம். இன்று நாள் இந்த காலை வேளையை அடியார்கள் காணும்படியாகவும் எங்கள் அப்பா பிதாவையும் ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த காலை வேளையிலும் அடியார்கள் உம்முடைய பரிசுத்தமான திரு சன்னிதானத்தில் ஒன்று கூடி கடந்து வந்து காத்திருந்து உம்மை நோக்கி வேண்டுதல் பண்ணி அடியார்கள் அடைந்து கொள்ள வேண்டியதான ஆவிக்குரிய அனுபவங்களை, தெய்வீகமான அனுபவங்களை சொந்தமாக்கிக் கொள்ள இந்த காத்திருப்பு ஆராதனையை உம்முடைய சாட்சிகளுடைய பாடுகள் மூலமாக தேவரீர் அடியார்களுக்கு ஏற்படுத்தி தந்த அன்புக்காகவும் ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே. எங்கள் அப்பா பிதாவையும் ஸ்தோத்திரிக்கிறோம். தேவரீர் அடியார்களுக்காக பரலோகத்தின் மகிமை விட்டு பூ உலகத்தில் வந்து பாடுபட்டு இரத்தம் சிந்தி ஜீவனை கொடுத்து தேவரீர் ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறதான சகலவிதமான கிருபைகள், வரங்கள், ஆசீர்வாதங்கள், விடுதலைகள் இவைகள் எல்லாவற்றுக்கும் ஸ்தோத்திரிக்கிறோம். அவ்விதமான எல்லா ஆசீர்வாதங்களும் அடியார்களும் நோக்கி வேண்டுதல் பண்ணி விண்ணப்பம் பண்ணி சொந்தமாகிக்கொள்ள தேவரீர் ஒவ்வொருவரையும் கிருபை செய்ய முடிய வேண்டிக் கொள்கிறோம். எங்கள் பிதாவையும் ஸ்தோத்திரம். இந்த வேளையிலும் ஒவ்வொருவரும் உம்மை நோக்கி விண்ணப்பம் பண்ணுவதற்கேற்றதான விண்ணப்பத்தின் ஆவியையும் கிருபையின் ஆவியையும் ஊற்ற முடிய வேண்டிக் கொள்கிறோம். தூக்க மயக்கங்கள், சோர்வுகள், அவிசுவாசங்கள், இருமனங்கள், சந்தேகங்கள் எல்லாம் நீங்கி போகத்தக்கதாக விசுவாசத்தோடு உம்மை நோக்கி கூப்பிட கிருபை செய்தருளும். எங்கள் பிதாவையும் ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த ஆராதனை நேரலையிலே பார்த்து கொண்டிருக்கிற ஜனங்களும் அளவில்லாத ஆசீர்வாதங்கள் அடைந்து கொள்ள, விடுதலைகள் அடைந்து கொள்ள ஏற்ற அனுபவத்தோடு காணப்பட கிருபை செய்ய முடிய வேண்டிக் கொள்கிறோம் கர்த்தாவே. அப்பா பிதாவையும் ஸ்தோத்திரிக்கிறோம். காத்திருப்பு ஆராதனை ஆரம்பம் முதல் முடிவரையிலும் உம்முடைய பாதுகாவல், உம்முடைய பிரசன்னம் காணப்பட கிருபை செய்தருளும். ஒன்றுக்கும் உதவாதவனும் வெறுமை அர்ப்பணம் கந்தையும் துடைத்து போட்டதான அழுக்கை போன்ற நிலைமையோடு காணப்படுகிறதான பேதையாகிய அடியான் மேல் கிருபையாக இருக்க முடிய வேண்டிக் கொள்கிறோம். எல்லாவற்றையும் உம்முடைய பரிசுத்தமான திருப்பாதத்திலே படைக்கிறோம். ஏற்றுக்கொண்டு அங்கீகரித்தருளும். அளவிட முடியாத ஆசீர்வாதங்களை கட்டளையிட்டு உம்முடைய திருநாமத்தை மகிமைப்படுத்த முடிய வேண்டிக் கொள்கிறோம். திரு வாக்குத்தத்தங்களை நினைவு கூர்ந்தருளும். குற்றங்கள் குறைகள் எல்லாவற்றையும் மன்னித்தருளும். கிருபைக்குள் மறைத்தருளும். கிருபையாயிரும், இரக்கமாயிரும், அன்பாயிரும், தயவாயிரும். மீட்பர் இயேசு நாமத்தில் ஜெபங்கேளும் எங்கள் அன்பு நிறைந்த பரமபிதாவே, ஆமீன். அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
யாவரும் ஆண்டவரை துதிப்போம். ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம். இயேசுவே உம்மை துதிக்கிறோம். பிதாவே உம்மை துதிக்கிறோம். அல்லேலூயா ஸ்தோத்திரம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புஸ்தகம் 2வது அதிகாரம் 42வது வசனத்தை வாசிக்கிறேன். அவர்கள் அப்போஸ்தலருடைய உபதேசத்திலும் அந்நியோன்யத்திலும் அப்பம் பிட்குதலிலும் ஜெபம் பண்ணுதலிலும் உறுதியாய் தரித்திருந்தார்கள்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். யாவரும் ஆண்டவரை துதிப்போம். ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், இயேசுவே உம்மை துதிக்கிறோம், பிதாவே உம்மை துதிக்கிறோம். அல்லேலூயா ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நாம் இங்கே வாசிக்க கேட்டதான் கர்த்தருடைய வேத புஸ்தகத்தின் மூலமாக நாம் எதை வாசிக்க கேட்டோம் என்றால், அவர்கள் அப்போஸ்தலருடைய உபதேசத்திலும் அந்யோன்யத்திலும் அப்பம் பிட்குதலிலும் ஜெபம் பண்ணுதலிலும் உறுதியாய் தரித்திருந்தார்கள் என்பதாக நாம் வாசிக்க கேட்டோம். ஆதி சபையின் காலத்திலே காணப்பட்டதான தேவனுடைய ஜனங்களுடைய அனுபவத்தை குறித்து இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. முதல் நூற்றாண்டு காலத்திலே தோன்றியதான கிறிஸ்தவ சபை அல்லது Pentecoste சபையின் ஜனங்கள் எவ்விதமான அனுபவம் உடையவர்களாய் காணப்பட்டார்கள் என்பதை குறித்து நாம் வாசிக்க கேட்டோம். அவர்கள் எப்படி காணப்பட்டார்கள்? அப்போஸ்தலருடைய உபதேசத்திலே உறுதியாய் தரித்திருந்தார்கள். அந்யோன்ய ஐக்கியமுடையவர்களாக இருந்தார்கள். அப்பம் பிட்குதலிலே அதற்கேற்றதான ஆயத்தமான அனுபவத்தோடு காணப்பட்டார்கள். அதாவது ராப்போஜனம் பண்ணுவதற்கு ஏற்றதான அனுபவத்தோடு எப்பொழுதும் காணப்பட்டார்கள். ஜெபம் பண்ணுவதிலே உறுதியாய் அசைவில்லாமல் ஸ்திரமாய் காணப்பட்டார்கள். முதல் நூற்றாண்டு காலத்திலேயே பிரதானமாக பவுல், பேதுரு என்கிறதான அப்போஸ்தலர்கள் பிரதானமாய் காணப்பட்டார்கள். அவ்விதமான அந்த அப்போஸ்தல உபதேசத்திலே அந்த ஜனங்கள் அல்லது அப்போஸ்தலர்கள் மூலமாய் கொடுக்கப்பட்டதான புத்திமதிகள், ஆலோசனைகள், சுவிசேஷங்களில் அசைவில்லாமல் உறுதியாக இருந்தார்கள். அந்த அப்போஸ்தலர்கள் தேவனுடைய வார்த்தைகளை தெளிவுந்திட்டமாக தேவனிடத்திலிருந்து கற்று ஜனங்களுக்கு அறிவித்தார்கள். ஏன விதமாக கர்த்தர் அப்போஸ்தலர்கள் மூலமாக அவருடைய வார்த்தைகளை அறிவித்தார் என்றால், அவருடைய சுவிசேஷத்தை அறிவிக்கும்படியாக அவர்களை முன்குறித்திருந்தார். அந்த முன்குறிப்பின்படியே ஏற்ற காலத்திலே அவர்களை சந்தித்து அவர்களை சுவிசேஷத்திற்கென்று பிரித்தெடுத்து சுவிசேஷத்திற்கென்று பாடுபடும்படியாக கட்டளையிட்டார். அவர்கள் சுவிசேஷத்தின் நிமித்தமாக பாடுகள் அடைந்து தேவனிடத்திலிருந்து கற்றுக்கொண்டு ஜனங்களுக்கு அறிவித்தார்கள்.
அவர்கள் மூலமாக தேவனுடைய வார்த்தைகளை தேவன் மற்ற ஜனங்களோடு அறிவித்துக் கொண்டே காணப்பட்டார். அதிலே அவர்கள் உறுதியாக இருந்தார்கள். வேதத்திலே நாம் பார்க்கும் பொழுது இயேசு கிறிஸ்துவின் அப்போஸ்தலர்களாக இருக்கும்படியாக அழைக்கப்பட்டவர்கள் தான் பேதுரு, பவுல். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் ஊழியக்காரர்களாக, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் அப்போஸ்தலர்களாக இருக்கும்படியாக முன்குறிக்கப்பட்டவர்கள். அதற்கென்றே அவர்கள் சிருஷ்டிக்கப்பட்டவர்கள். அதற்கென்று தேவன் தாமே அவர்களை அப்போஸ்தலர்கள் என்ற அந்த ஸ்தானத்திலே ஏற்படுத்தி அவ்விதமாக அவர்கள் மூலமாக அவருடைய வார்த்தைகளை அறிவித்தார். அவ்விதமாய் தேவன் முன்குறித்ததான அந்த அப்போஸ்தலர்களுக்கு தம்மை அவர் உயிரோடு இருக்கிறவராக வெளிப்படுத்தினார். தாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் இரட்சகராக வெளிப்பட்டு சகல மனுக்களுடைய பாவங்களுக்காக அவர் பாடுபட்டு இரத்தம் சிந்தி ஜீவனை கொடுத்து அடக்கம் பண்ணப்பட்டு வேத வாக்கியத்தின்படி உயிரோடு எழுந்து 40 நாளளவும் தாம் உயிரோடு இருக்கிறவராக தம்மை தெளிவான திருஷ்டாந்தங்களினால் அப்போஸ்தலர்களுக்கு காண்பித்தார். பேதுரு அப்போஸ்தலருக்கு தரிசனமானார், பவுல் அப்போஸ்தலருக்கு தரிசனம் அளித்தார், இன்னும் அநேக ஜனங்களை கர்த்தர் தரிசனம் அளித்தார். அவ்விதமான அப்போஸ்தலர்களுடைய உபதேசத்திலே அந்த ஜனங்கள் உறுதியாக இருந்தார்கள். ஆதிசபையின் காலத்திலே காணப்பட்ட ஜனங்கள் உறுதியாக இருந்தார்கள், ஸ்திரமாக இருந்தார்கள், அசைவில்லாமல் உறுதியான ஒரு விசுவாசத்தோடு அது தேவனுடைய சொந்த வார்த்தை என்றதான பக்தி வைராக்கியத்தோடு அவ்விதமாய் காணப்பட்டார்கள். அவ்விதமாய் காணப்பட்டபடியினால் அவர்கள் அளவில்லாத ஆசீர்வாதத்தை அடைந்து கொண்டார்கள். அப்போஸ்தலனாகிய பேதுரு சொல்லும் பொழுது என்ன சொல்கிறார்? நாங்கள் தந்திரமான கட்டுக்கதைகளை பின்பற்றுகிறவர்களாக அல்ல, தேவனுடைய மகத்துவங்களை கண்ணார கண்டு அதை சாட்சியை அறிவிக்கிறோம். 2 பேதுரு 1வது அதிகாரம் 16வது வசனத்தை வாசியுங்கள். 2 பேதுரு 1வது அதிகாரம் 16வது வசனம்.
நாங்கள் தந்திரமான கட்டுக்கதைகளை பின்பற்றினவர்களாக அல்ல, அவருடைய மகத்துவத்தை கண்ணார கண்டவர்களாகவே நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையும் வருகையை உங்களுக்கு அறிவித்தோம்.
நாங்கள் தந்திரமான கட்டுக்கதைகளை பின்பற்றுகிறவர்களாக அல்ல, இயேசு கிறிஸ்துவின் மகத்துவங்களை கண்ணார கண்டவர்கள் என்பதாக சொல்லுகிறார்கள். கண்ணார கண்டு அவருடைய வருகையை குறித்து உங்களுக்கு அறிவிக்கிறோம் என்பதாக சொன்னார்கள். அவ்விதமாக கர்த்தருடைய முதன்மையான ஊழியக்காரர்களாகிய அந்த அப்போஸ்தல வகுப்பைச் சேர்ந்ததான ஜனங்கள் தேவனுடைய திருவார்த்தைகளை தைரியமாக, திட்டவட்டமாக, ஆணித்தரமாக அறிவித்தார்கள்.
அந்த உபதேசம் தேவனுடைய ஜனங்களை பக்தி விரக்தி அடைய செய்கிறதான அனுபவத்தோடு காணப்படுகிறது. இருக்கிறதான பக்தியிலே ஒரு விரக்தி அடையும்படியாக அதற்கேற்றதான அனுபவத்தோடு காணப்படுகிறது. அவர்கள் சுவிசேஷத்தை அறிவிக்கும்படியாக தேவனாலே அழைக்கப்பட்டார்கள், தேவனாலே உருவாக்கப்பட்டார்கள், அழைக்கப்பட்டார்கள், பிரித்தெடுக்கப்பட்டார்கள், கிருபைகள் வரங்களை அடைந்து கொண்டார்கள். தேவனாலே அனுப்பப்பட்டு தேவனுடைய வார்த்தைகளை அவ்விதமாக தைரியமாய் பேசினார்கள். அந்த உபதேசத்திலே ஆதி சபையிலே காணப்பட்டதான கர்த்தருடைய ஜனங்கள் உறுதியாய் நிலைத்திருந்தார்கள். அதான் அப்போஸ்தலருடைய உபதேசத்திலும். அடுத்தபடியாக அந்நியோன்யம், சகோதர சிநேகம், ஒருவருக்கொருவர் ஐக்கியமுடையவர்களாக இருந்தார்கள், ஒற்றுமையுடையவர்களாக இருந்தார்கள். ஒருவருக்கொருவர் பூர்ணமான அன்பு, கீழ்ப்படிதல், தாழ்மை, பொறுமை, சகிக்கும் தன்மை, இவ்விதமான ஒரு ஐக்கிய சிநேகமுடையவர்களாக அந்நியோன்ய ஐக்கியமுடையவர்களாக காணப்பட்டார்கள். அதற்கப்புறமாக அப்பம் பிட்குதல் கேட்டதான அனுபவத்தோடு எப்பொழுதும் காணப்பட்டார்கள். ராப்போஜனம் பண்ணுவதற்கு ஏற்றதான தகுதியான அனுபவத்தோடு, அதற்கேற்ற பரிசுத்தத்தோடு எப்பொழுதும் தங்களை காத்து கொண்டார்கள். தங்களுடைய ஆவி, ஆத்துமா, சரீரத்திலே ஒரு கறை திரைகள் ஒன்று வராமல் தேவனுக்கும் தங்களுக்கு இடையே எந்த விதமான ஒரு மறைவும் ஒன்றுமில்லாமல் எப்பொழுதும் ஒரு துப்புரவான அனுபவத்தோடு, தூய்மையான அனுபவத்தோடு, எப்பொழுதும் ஆயத்தமான அனுபவத்தோடு காணப்பட்டார்கள். அடுத்தபடியாக ஜெபம் பண்ணுவதில் அவர்கள் உறுதியாய் தரித்திருந்தார்கள். இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள் என்பதாக வேதம் சொல்லுகிறது. எப்பொழுதும் ஜெபம் பண்ணுங்கள் என்பதாக வேதம் அறிவிக்கிறது. அவ்விதமாக அவர்கள் இடைவிடாமல் ஜெபிக்கும் அனுபவத்தோடு காணப்பட்டார்கள். 1 தெசலோனிக்கேயர் 5வது அதிகாரம் 17வது வசனத்தை வாசியுங்கள். 1 தெசலோனிக்கேயர் 5வது அதிகாரம் 17வது வசனம்.
இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள்.
கொலோசியர்கள் நிருபம் 4வது அதிகாரம் 2வது வசனம். இவ்விதமாக இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. கொலோசியர் 4:2.
இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள்.
அங்கேயும் இப்படிதான் சொல்லப்பட்டிருக்கு, இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள்,
ஸ்தோத்திரத்துடன் ஜெபத்தில் விழித்திருங்கள்.
ஸ்தோத்திரத்துடன் ஜெபத்தில் விழித்திருங்கள். இவ்விதமாக ஆதி சபையார் இடைவிடாமல் ஜெபிக்கும் அனுபவத்தோடு காணப்பட்டார்கள். அவர்கள் தங்களுடைய நிலைமைகளை குறித்து உணர்ந்தார்கள். எல்லாவற்றுக்கும் முடிவு சமீபமாயிற்று. ஆகையால் தெளிந்த புத்தி உள்ளவர்களாயிருந்து ஜெபம் பண்ணுவதற்கு ஜாக்கிரதை உள்ளவர்களாயிருந்தார்கள். ஆவியிலே அனலாயிருந்தார்கள், விழிப்பாயிருந்தார்கள், ஜாக்கிரதையா இருந்தார்கள். தெளிந்த புத்தி உள்ளவர்களாயிருங்கள், விழித்திருங்கள் என்பதாக வேதம் சொல்லுகிறது. அப்படியே விழித்திருந்தார்கள். தேவனுடைய ஆசீர்வாதங்கள் அடைந்து கொள்ளும்படியாக அவ்விதமான எதிர்பார்ப்போடு ஒரு மனதோடு விழித்திருந்தார்கள். அவர்கள் கர்த்தராலே பலப்படுத்தப்பட்டார்கள். கர்த்தராலே பலப்படுத்தப்பட்டு உலகத்தின் சகல சகல உலகத்தின் சகல அடிமைத்தனங்களிலிருந்தும் விடுவிக்கப்பட்டார்கள், கர்த்தராலே பலப்படுத்தப்பட்டார்கள். எபேசியர்கள் நிருபம் 6வது அதிகாரம் 10வது வசனம் முதல் வாசியுங்கள். எபேசியர் 6வது அதிகாரம் 10வது வசனம் முதல்.
கடைசியாக என் சகோதரரே, கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் பலப்படுங்கள்.
ஆதி சபையில காணப்பட்ட ஜனங்கள் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலே பலப்படுத்தப்பட்டார்கள்.
நீங்கள் பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்க திராணியுள்ளவர்களாகும்படி தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை தரித்துக் கொள்ளுங்கள். ஏனெனில் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வானமண்டலங்களிலுள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு. ஆகையால் தீங்கு நாளிலே அவைகளை நீங்கள் எதிர்க்கவும் சகலத்தையும் செய்து முடித்தவர்களாய் நிற்கவும் திராணியுள்ளவர்களாகும்படிக்கு தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை எடுத்துக்கொள்ளுங்கள்.
அவர்கள் தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை தரித்து கொண்டவர்களாய் காணப்பட்டார்கள். உலகத்தின் சகல வஞ்சகத்திலிருந்து விடுவிக்கப்படும்படியாக, சாத்தானுடைய சகல கட்டுகளில் விடுதலை அடைந்து கொள்ளும்படியாக தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை எப்பொழுதும் தரித்து கொண்டவர்களாய் காணப்பட்டார்கள்.
சத்தியம் என்னும் கச்சையை உங்கள் அரையில் கட்டினவர்களாயும்
சத்தியம் என்னும் கச்சை அரையிலே கட்டி கொண்டவர்களாய் இருந்தார்கள்.
நீதி என்னும் மார்க்கவசத்தை தரித்தவர்களாயும்
நீதி என்னும் மார்க்கவசத்தை தரித்து கொண்டவர்களாய் காணப்பட்டார்கள்.
சமாதானத்தின் சுவிசேஷத்திற்குரிய ஆயத்தம் என்னும் பாதரட்சியை கால்களில் தொடுத்தவர்களாயும்
ஆயத்தம் என்னும் பாதரட்சை கால்களிலே தொடுத்தவர்களாய் காணப்பட்டார்கள்.
பொல்லாங்கன் எய்யும் அக்னி அஸ்திரங்களை எல்லாம் அவித்து போடத்தக்கதாய் எல்லாவற்றுக்கும் மேலாக விசுவாசம் என்னும் கேடகத்தை பிடித்து கொண்டவர்களாய் நில்லுங்கள்.
விசுவாசம் என்னும் கேடகத்தை உடையவர்களாய் இருந்தார்கள். விசுவாசம் உடையவர்களாய் இருந்தார்கள். பூர்ணமான விசுவாசம், தேவனிடத்திலே உறுதியான விசுவாசத்தோடு காணப்பட்டார்கள். அவ்விதமாய் காணப்பட்டபடியினால் அவர்கள் மூலமாய் கர்த்தர் மகிமை மகத்துவமான கிரியைகளை நடப்பித்தார். அல்லேலூயா ஸ்தோத்திரம், அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
லேலுயா ஸ்தோத்திரம், லேலுயா ஸ்தோத்திரம்.
அவர்கள் மூலமாய் கர்த்தர் மகிமையான கிரியைகளை நடப்பித்தார். கர்த்தருடைய ஜனங்கள் கர்த்தர் செய்தான கிரியைகளை தாங்களும் செய்தார்கள். கர்த்தர் அவர்களை காண்பித்துக் கொடுத்ததான மாதிரியின்படியே உலகத்திலே வாழ்ந்தார்கள். கர்த்தருடைய ஊழியக்காரராகிய பிலிப்பு சமாரியா பட்டணத்திலே பிரவேசித்த பொழுது அங்கே சீமோன் பேர் கொண்ட ஒரு மாயவித்தைக்காரன் தன்னுடைய மாயவித்தையினாலே அங்கே தந்திரமான கிரியைகளை நடப்பிட்டுக் கொண்டு காணப்பட்டான். ஜனங்கள் அவனுடைய வஞ்சகத்தினாலே பிடிக்கப்பட்டு ஏதோ ஒரு புதுமையாக நினைத்து அவ்விதமாக காணப்பட்டு கொண்டிருந்தார்கள். கர்த்தருடைய மனுஷனாகிய பிலிப்பு அங்கே பிரவேசித்த பொழுது கர்த்தருடைய வார்த்தைகளை அறிவித்தார். ஜனங்கள் விடுவிக்கப்பட்டார்கள், சுஸ்தமாக்கப்பட்டார்கள். பயங்கரமான கிரியைகளை கர்த்தர் நடப்பித்தார்.
கடைசியாக அந்த மாயவித்தைக்காரனும் கர்த்தரை விசுவாசித்தான். அல்லேலூயா ஸ்தோத்திரம், அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் புஸ்தகம் 8வது அதிகாரம் 5வது வசனம் முதல் 13வது வசனம் முடிய வாசியுங்கள். அப்போஸ்தலர் 8வது அதிகாரம் 5வது வசனம் முதல் 13.
அப்பொழுது பிலிப்பு என்பவன் சமாரியாவில் உள்ள ஒரு பட்டணத்திற்கு போய் அங்குள்ளவர்களுக்கு கிறிஸ்துவை குறித்து பிரசங்கித்தான்.
ம் ம் ம்
பிலிப்பு செய்த அதிசயங்களை ஜனங்கள் கேள்விப்பட்டு கண்டு அவனால் சொல்லப்பட்டவைகளை ஒருமனப்பட்டு கவனித்தார்கள்.
ம் ம்
அநேகரிலிருந்த அசுத்த ஆவிகள் மிகுந்த சத்தத்தோடு கூப்பிட்டு அவர்களை விட்டு புறப்பட்டது.
ம். இவ்விதமாய் பயங்கரமான கிரியைகளை கர்த்தர் நடப்பித்தார். ஆதிசபையிலே காணப்பட்டதான கர்த்தருடைய ஜனங்கள் மூலமாக கர்த்தர் மகிமை மகத்துவமான கிரியைகளை நடப்பித்தார். அவர்கள் கர்த்தராலே பலப்படுத்தப்பட்டார்கள். கர்த்தருடைய கிரியைகளை தாங்கள் நடப்பித்தார்கள். அநேக ஜனங்கள் இரத்த சாட்சிகளாய் மரித்தார்கள். ஆதிசபையின் காலத்திலே திரள் திரளான ஜனங்கள் இரத்த சாட்சிகளாக கர்த்தருக்கென்று இந்த உலகத்திலே தாங்கள் பாடுபட்டு கர்த்தருக்கு மகிமையாக இந்த உலகத்திலே வாழ்ந்து இரத்தம் சிந்தி மரித்தார்கள். இப்பொழுது பரதீசில் இளைப்பாறிக் கொண்டு காணப்படுகிறார்கள். ஸ்தேவான் என்கிறதான உதவிக்காரராகிய ஊழியக்காரர் இரத்த சாட்சியாய் மரித்தார். அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புஸ்தகம் 7வது அதிகாரம் 51வது வசனம் முதல் வாசியுங்கள்.
வணங்கா கழுத்து உள்ளவர்களே, இருதயத்திலும் செவிகளிலும் விருத்த சேதனம் பெறாதவர்களே,
வாசியுங்கள்.
உங்கள் பிதாக்களைப் போல நீங்களும் பரிசுத்த ஆவிக்கு எப்பொழுதும் எதிர்த்து நிற்கிறீர்கள்.
தேவான் கர்த்தருடைய வல்லமையினால் நிறைக்கப்பட்டு கர்த்தருடைய பராக்கிரமத்தினால் நிறைக்கப்பட்டு அங்கே காணப்பட்ட ஜனங்களுக்கு உபதேசம் பண்ணார். அவர்கள் எப்படி அந்த உபதேசத்தை ஏற்றுக்கொள்ள மனமற்றவர்களாய் காணப்பட்டார்கள். அந்த உபதேசத்துக்கு விரோதமாய் காணப்பட்டார்கள். தைரியமாய் JESUS CHRIST வை குறித்து அறிவித்தார். கடைசியாக இரத்த சாட்சியாய் மரித்தார். 59 60 வசனத்தை வாசியுங்கள்.
அப்பொழுது கர்த்தராகிய இயேசுவே, என் ஆவியை ஏற்றுக்கொள்ளும் என்று ஸ்தேவான் தொழுது கொள்ளுகையில் அவனை கல்லெறிந்தார்கள்.
இவ்விதமாய் கல்லால் எறியப்பட்டு மரித்தார். ஆதிசபையின் காலத்திலே கர்த்தரால் பலப்படுத்தப்பட்டு கர்த்தரால் அவ்விதமாக அதிகாரப்படுத்தப்பட்டு கர்த்தருடைய கிரியைகளை நடப்பிக்க ஏற்ற பாத்திரமான அனுபவத்தோடு கர்த்தரால் எடுத்து உபயோகப்படுத்தப்பட ஏற்ற அனுபவத்தோடு கர்த்தருடைய கிரியைகளை தாங்கள் உலகத்தில் நடப்பிக்க ஏற்ற பாத்திரமான அனுபவத்தோடு கர்த்தருடைய ஜனங்கள் காணப்பட்டார்கள். அவ்விதமாய் இக்காலத்திலேயும் கர்த்தருடைய ஜனங்கள் காணப்படுவதை கர்த்தர் விரும்புகிறார். அவ்விதமாய் எக்காலத்திலேயும் கர்த்தருடைய ஜனங்கள் இந்த உலகத்திலே தேவனுக்கு பிரியமானவர்களாக தேவ சித்தம் செய்து தேவனுடைய கிரியைகளை நடப்பிக்கிறதான அனுபவத்தோடு காணப்படும்படியாக தேவன் விரும்புகிறார். அதற்கென்று தேவனுடைய ஜனங்களை அவர் முன்குறித்திருக்கிறார். அதற்கென்று அவர் அவர்களை மறுபடியும் சிருஷ்டித்து அவ்விதமாக தேவனுடைய ஜனங்களாக இந்த உலகத்திலே ஆசீர்வதித்து வைக்க அவர் எதிர்பார்க்கிற தேவனாய் காணப்படுகிறார். அதற்கு என்ன தேவை? ஜப ஜீவியம் தேவையாய் காணப்படுகிறது.
ஆதிசபையின் காலத்திலே காணப்பட்ட ஜனங்கள் எப்படி காணப்பட்டார்கள்? உலகத்தின் சகல அசுத்தங்களுக்கும் சிலுவையில் அறையப்பட்டவர்களாய் காணப்பட்டார்கள். மாம்சத்திற்கும் அதன் ஆசை இச்சைகளுக்கும் சிலுவையில் அறையப்பட்டதான ஒரு அனுபவம் உடையவர்களாய் காணப்பட்டார்கள். இக்காலத்திலே காணப்பட்டதான கர்த்தருடைய ஜனங்களாகிய நாமும் அவ்விதமான அனுபவத்தை அடைந்து கொள்ள கடமைப்பட்டவர்களாய் இருக்கிறோம். இக்காலத்திலே காணப்பட்டதான கர்த்தருடைய ஜனங்களாகிய நாமும் அவ்விதமான அனுபவத்தை அடைந்து கொள்ள முடியாத கர்த்தர் விரும்புகிறார். அவ்விதமான அனுபவத்தை நாம் அடைந்து கொள்ள முடியாத கர்த்தர் நம்மோடு பேசுகிறவராக இருக்கிறார். அவர்கள் மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறைந்தார்கள். அவ்விதமாக அறைந்தபடியினால் அவர்களை கொண்டு கர்த்தர் பலத்த கிரியைகளை செய்தார். கலாத்தியர்கள் நிருபம் 5வது அதிகாரம் 24வது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. வாசியுங்கள்.
கிறிஸ்துவனுடையவர்கள் தங்கள் மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள்.
அவர்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை தரித்து கொண்டவர்களாக இருந்தார்கள். அப்படியே நாமும் காணப்படுவதை கர்த்தர் விரும்புகிறார். கிறிஸ்துவனுடையவர்கள் தங்கள் ஆசை இச்சைகளை சிலுவையில் அறைந்ததான அனுபவத்தோடு காணப்பட்டார்கள். அதற்கப்புறமாய் பழைய பாவ மனுஷனை சிலுவையில் அறைந்தார்கள். ஜன்ம குணம், பிறவி குணம், பேயின் குணமாகிய பிசாசனுடைய வகைகள் எல்லாவற்றையும் சிலுவையில் அறைந்து விட்டார்கள். ரோமர்கள் நிருபம் 6வது அதிகாரம் 6வது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அதற்கப்புறமாக உலகத்துக்கு சிலுவையில் அறையப்பட்டார்கள். உலகம் மகா பயங்கரமான அடிமைத்தனத்திற்குள்ளாக ஜனங்களை அடிமைப்படுத்துகிறதா இருக்கிறது. அவ்விதமான அடிமைத்தனத்திலிருந்து கர்த்தருடைய ஜனங்கள் விடுவிக்கப்பட்டார்கள். அவ்விதமாக கலாத்தியர்கள் நிருபம் 6வது அதிகாரம் 14வது வசனத்தை வாசியுங்கள். கலாத்தியர் 6:14.
நானோ நம்முடைய கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவின் சிலுவையை குறித்தே அல்லாமல் வேறொன்றையும் குறித்து மேன்மை பாராட்டாதிருப்பேனாக. அவரால் உலகம் எனக்கு சிலுவையில் அறையுண்டிருக்கிறது, நானும் உலகத்திற்கு சிலுவையில் அறையுண்டிருக்கிறேன்.
இவ்விதமாக கர்த்தருடைய சபையில காணப்பட்டதான கர்த்தருடைய சாட்சிகள் என்ன சொல்கிறார்கள்? நானோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சிலுவையை குறித்தே அல்லாமல் வேறு ஒன்றையும் குறித்து மேன்மை பாராட்டாதிருப்பேனாக என்பதாக கர்த்தருடைய சாட்சிகள் அறிவிக்கிறார்கள். உலகம் எனக்கு சிலுவையில் அறையுண்டிருக்கிறது, நானும் உலகத்திற்காக சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறேன் என்பதாக அவர்களுடைய அனுபவத்தை அவர்கள் சொல்லுகிறார்கள். நாமும் அவ்விதமான அனுபவத்தை அடைந்து நாமும் கர்த்தருக்கு சாட்சிகளாக மாற்றப்பட வேண்டும் என்பது தேவனுடைய அநாதி தீர்மானமாக காணப்படுகிறது. அதற்கப்புறமாக நான் என்றதான எண்ணத்திற்கு சிலுவையில் அறையப்பட்டார்கள். இயேசு கிறிஸ்துவின் அச்சடையாளங்களை எப்பொழுதும் தரித்து கொண்டவர்களாய் காணப்பட்டார்கள். இயேசு கிறிஸ்துவை பற்றி விசுவாசத்திலே உறுதியாய் காணப்பட்டார்கள். கலாத்தியர்கள் நிருபம் 6வது அதிகாரம் 17வது வசனத்தை வாசியுங்கள்.
இனிமேல் ஒருவனும் எனக்கு வருத்தம்
அப்போஸ்தலனாகிய பவுல் அவருடைய அனுபவத்தை குறித்து சொல்லுகிறார்.
உண்டாக்காதிருப்பானாக. கர்த்தராய் இயேசுவினுடைய அச்சடையாளங்களை நான் என் சரீரத்திலே தரித்து கொண்டிருக்கிறேன்.
இவ்விதமாய் கர்த்தருடைய சாட்சிகள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை தரித்து கொண்டவர்களாய் இருந்தார்கள். அவருடைய பாடு கஷ்டங்களை அவ்விதமாய் சகிக்கும் அனுபவத்தோடு, அவ்விதமாய் எப்பொழுது அந்த பாடுகளை சுமந்து திரியும் அனுபவத்தோடு அவ்விதமாய் காணப்பட்டார்கள்.
அவ்விதமாய் காணப்பட்டு நமக்காக தேவனிடத்திலிருந்து அவர்கள் கற்றுக்கொண்டு தேவனுடைய வார்த்தைகளை நமக்காக அறிவித்தார்கள். அவ்விதமாகவே இக்காலத்திலேயும் கர்த்தருடைய சாட்சிகள் கர்த்தரிடத்திலிருந்து கர்த்தருடைய சுவிசேஷத்தை அவ்விதமாய் இலவசமாக கேட்டு நமக்கு அறிவிக்கிறார்கள். அவ்விதமான சுவிசேஷத்தை நாமும் அடைந்து சுவிசேஷத்தின்படியான அனுபவங்களை நாமும் பெற்று இந்த உலகத்திலே கர்த்தருடைய ஜனங்களாக, தேவனுடைய சொந்த ஜனங்களாக, தேவனுடைய பிள்ளைகளாக இந்த உலகத்திலே ஜீவனம் பண்ணும்படியாக தேவன் விரும்புகிறார். அதற்கென்று இந்த நாட்களை நமக்கு இறங்கி தந்திருக்கிறார். அதற்காக நாம் தேவ சன்னிதானத்திலிருந்து என்ன செய்ய வேண்டும்? தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகிறவர்களாக, வேண்டுதல் பண்ணுகிறவர்களாக காணப்பட வேண்டும். என்னை விசுவாசிக்கிறவன் நான் செய்கிற கிரியைகளை தானும் செய்வான், இவைகளை பார்க்கலும் பெரிய கிரியைகளையும் செய்வான் என்பதாக தேவன் வாக்கு பண்ணியிருக்கிறார். கர்த்தர் வாக்கு தத்தத்திலே மாற்றமில்லாத தேவன், அவர் கிரியையிலே மாற்றமில்லாத தேவன், அவர் நேற்றும் இன்று என்று மாறாதவராயிருக்கிறார். வாக்கு தத்தத்திலே உண்மையுள்ளவர், அவர் அப்படியே செய்வார் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் என்ன சொல்லுகிறார்? என்னை விசுவாசிக்கிறவன் தான் செய்கிற கிரியைகளை அவனும் செய்வான், இவைகளை பார்க்கல பெரிய கிரியைகளை செய்வான் என்பதாக சொல்லியிருக்கிறார். அப்படியே கர்த்தரை விசுவாசித்ததான கர்த்தருடைய ஜனங்கள் அவர் செய்ததான கிரியைகளை தாங்களும் செய்தார்கள். அவ்விதமாக கர்த்தர் அதிகாரம் கொடுத்தார். அதிகாரம் கொடுத்து பலப்படுத்தி அவர்களை கொண்டு மகிமை மகத்துவமான கிரியைகளை நடப்பித்து உலகம் கர்த்தரை காணும்படியாக, உலகம் கர்த்தரை அறியும்படியாக, கர்த்தருடைய ஜனங்கள் என்பதாக சாட்சி கொடுக்கும்படியாக கர்த்தர் அவர்களோடு இருந்து மகிமை மகத்துவமான கிரியைகளை நடப்பித்தார். அவ்விதமாக நாமும் தங்களை தேவனுக்கு ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுவோமேயானால் தங்களுடைய ஜெபத்தையும் கர்த்தர் கேட்டு தங்களை விடுவிக்க, தங்களை ஆசீர்வதிக்க நல்ல தேவனாக காணப்படுகிறார். ஆனபடினாலே கர்த்தருடைய சன்னிதானத்திலிருந்து சுவிசேஷத்தை கேட்கிறதான ஜனங்கள் மற்றும் நேரலையிலே சுவிசேஷத்தை கேட்கிறதான ஜனங்கள் தங்களுடைய நிலைமைகளை குறித்து உணர்ந்து கொள்ள வேண்டும். ரட்சிக்கப்படாதவர்கள் பாவ அறிக்கை பண்ணி பாவ மன்னிப்பு ரட்சிப்பை சொந்தமாக கொள்கிறதான அனுபவத்தோடு காணப்பட வேண்டும். ரட்சிக்கப்பட்டும் பின்மாற்றத்தோடு காணப்படுகிறதான ஜனங்கள் இழந்து போன ரட்சிப்பை பெற்றுக் கொள்ளும்படியாக மறுபடியும் தேவனிடத்தில் உடன்படிக்கையின் அனுபவத்தோடு பிரதிஷ்டையின் அனுபவத்தோடு அவ்விதமாக கடந்திரும் பொழுது தேவன் அவர்களை விடுவிக்கிற தேவனாக காணப்படுகிறார். இன்னும் ரட்சிக்கப்பட்டும் வாக்கு பண்ணி இருக்கிற ஆவியின் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளாதவர்கள் அப்பா பிதாவே என்று கூப்பிடப்படுகிறதான புத்திர சுவீகாரத்தின் ஆவியை பெற்று தேவனுடைய புத்திரர்களாய் ஜீவனம் பண்ணும்படியாக தங்களை ஒப்புக் கொடுக்கும் பொழுது அவர்களை விடுவிக்கிற தேவனாய் காணப்படுகிறார். இன்னும் ரட்சிக்கப்பட்டதான ஜனங்களும் ஆவிக்குரிய ஜீவியத்திலிருந்து முன்னேற தங்களை தேவனுக்கு என்று ஒப்புக் கொடுக்கும் பொழுது அவர்களை ஆசீர்வதித்து இந்த உலகத்திலே தேவனுடைய ஜனங்களாக விளங்க செய்கிற தேவனாக காணப்படுகிறார். ஆனபடினாலே தேவனுடைய சன்னிதானத்திலே காணப்படுகிற ஜனங்கள் ஒவ்வொருவரும் தங்களுடைய நிலைமைகளை குறித்து உணர்ந்து தாழ்த்தி பெருமையாக்கி விசுவாசத்தோடு ஒரு மனதோடு ஜெபம் பண்ணுவோம். அதோடு கூட சபைக்காக, ஊழியத்திற்காக, ஆத்மீக அப்பார்களுக்காக, சபையின் சகல காரியங்களுக்காக, எல்லா காரியங்களுக்காக விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணி அடைந்து கொள்ள வேண்டிய சகல ஆவிக்குரிய அனுபவங்களையும் சொந்தமாக்கிக் கொள்வோம். கர்த்தர் நம் அனைவரும் இறங்கி அளவில்லாமல் அதிக அதிகமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம் பிதாவே, ஸ்தோத்திரிக்கிறோம்.
அப்பா பிதாவே ஸ்தோத்திரம், நல்ல பிதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். எங்கள் பிதாவே, அடியார்கள் உம்மை பாட, உம்மை ஸ்தோத்திரிக்க, உம்முடைய வேத வசனங்களை கேட்க, நல்ல பிதாவே உம்முடைய வேத வசனங்களை தியானிக்க, உம்மை நோக்கி விண்ணப்பம் பண்ண இரக்கம் செய்த அன்புக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். அடியார்கள் என்னென்ன ஆசீர்வாதங்களுக்காக உம்மை நோக்கி கூப்பிட்டோம் என்பது எல்லாவற்றையும் தேவரீர் அறிந்திருக்கிறீர் கர்த்தாவே. ஒவ்வொருவருக்கும் தேவையான விடுதலைகள், நன்மைகள், ஆசீர்வாதங்கள், கிருபைகள், வரங்கள் எல்லாவற்றையும் கொடுத்து ஒவ்வொருவரும் இந்த உலகத்திலே ஆவிக்குரியவர்களாக ஜீவனம் பண்ணி முடிவில் நித்திய ராஜ்யத்திலே பிரவேசிக்க அனுக்கிரகம் செய்ய முடியாது வேண்டிக் கொள்கிறோம் கர்த்தாவே. அப்பா பிதாவையும் ஸ்தோத்திரிக்கிறோம். நல்ல பிதாவையுமே ஆராதிக்க வரும் பொழுது உம்முடைய ஜனங்கள் எல்லாரையும் கூட இருந்து பாதுகாத்ததற்காக ஸ்தோத்திரிக்கிறோம். திரும்ப ஒவ்வொருவரும் தங்கள் வீட்டுகளுக்கு போகும் பொழுதும் எங்கள் பிதாவை தேவரீர் தாமே கூட இருந்து பாதுகாக்க முடியாது வேண்டிக் கொள்கிறோம் கர்த்தாவே. எங்கள் பிதாவையும் ஸ்தோத்திரிக்கிறோம். ஒவ்வொருவரோடு உம்முடைய கிருபை உம்முடைய பாதுகாவல் காணப்பட கிருபை செய்தருளும். உம்முடைய சபைக்காக வேண்டிக் கொள்கிறோம். சபைக்காக பாடுபட்டு ரத்தம் சிந்தினதற்காக ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய சபைக்காக தேவரீர் ஜீவனை கொடுத்தீர். எங்கள் பிதாவை ரத்தத்தை சிந்தினீர். நல்ல பிதாவையும் ஸ்தோத்திரம். அப்பா பிதாவையும் ஸ்தோத்திரம். உம்முடைய சபையை கண்ணோக்கியருளும், உம்முடைய ஊழியத்தை கண்ணோக்கியருளும். எங்கள் பிதாவையும் ஸ்தோத்திரிக்கிறோம். ஆத்மீக அப்பாவர்களுக்காக வேண்டிக் கொள்கிறோம். ஊழியக்காரர்கள் அடியார்களுக்காக வேண்டிக் கொள்கிறோம். சபையின் விசுவாசிகளுக்காக, உலக ஜனங்களுக்காக வேண்டிக் கொள்கிறோம். நேரலையிலே பார்த்து கொண்டிருந்ததான ஒவ்வொருவருக்காகவும் நோக்கி வேண்டிக் கொள்கிறோம் கர்த்தாவே. எல்லாரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிக்க முடிய வேண்டிக் கொள்கிறோம். நல்ல பிதாவையும் ஸ்தோத்திரிக்கிறோம். இன்னும் உம்முடைய சன்னிதானத்தில் நடைபெறுகிறதான காத்திருப்புகள், ஜெபங்கள் எல்லாவற்றிலும் தேவரின் மகிமையான கிரியைகளை நடப்பித்து ஆத்துமாக்களை சந்தித்து ரட்சிக்கும்படி வேண்டிக் கொள்கிறோம். பெரிய காரியங்களை செய்தருளும். எங்கள் பிதாவையும் ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய வாக்கு தத்தங்களை நினைவு கூர்ந்து கிரியை செய்தருளும். அற்புதங்கள், அடையாளங்கள், பலத்த கிரியைகளை நடப்பித்து உம்முடைய திருநாமத்தை மகிமைப்படுத்தியருளும். திரு வாக்கு தத்தங்களை நினைவு கூர்ந்தருளும். குற்றங்கள் குறைகள் எல்லாவற்றையும் மன்னித்தருளும். கிருபைக்குள் மறைத்தருளும். கிருபையாயிரம் இரக்கமாயிரம் அன்பாயிரம் தயவாயிரும். மீட்பர் இயேசு நாமத்தில் ஜெபங்களும் எங்கள் அன்பு நிறைந்த பரம பிதாவே, ஆமென். கர்த்தராகிய JESUS CHRIST வின் கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய ஐக்கியமும் நம் அனைவரோடும் சபை அனைத்தோடும் கூட இருப்பதாக. ஆமென்.